திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை சரித்திரம் தொடரும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். காழ்ப்புணர்ச்சியில் திமுக ஆட்சிக்கு எதிராக அள்ளி வீசும் அவதூறுகளில் சத்து சாரம் இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். திராவிடமே நம்மை உயர்த்தும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், முழு விவரம்.
நிச்சயமாக ஒன்றிய அரசு ஒரு ஆய்வறிக்கையை நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தது. அந்த ஆய்வறிக்கையை பொறுத்தவரையில் அகில இந்திய அளவில் தொழிற்சாலைகள் அதிகம் இருக்கும் மாநிலங்களில் முதல் மாநிலமாக தமிழகம் இருக்கிறது என்றும், ஒட்டுமொத்த தொழிற்சாலைகள் 15% தொழிற்சாலைகள் தமிழகத்தில் இருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டு 2023-24 ஆண்டை பொறுத்தவரையில் தமிழகம்தான் அதிக வேலை வாய்ப்பை கொடுத்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த அறிவிப்பை குறிப்பிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் திராவிடத்தால் வாழ்கிறோம், திராவிடமே நம்மை உயர்த்தும், எல்லாரையும் வாழ வைக்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதில் அமித்ஷா முதல் பழனிசாமி வரை திமுக ஆட்சியை பழித்துரைக்கும் அனைவருக்கும் ஒன்றிய பாஜக அரசு தந்துள்ள நெத்தியடி பதில்தான் இது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கை பேணி காத்து தொழில் செய்வதற்கான சூழலை மேம்படுத்தி தடையற்ற மின்சாரம், போக்குவரத்து வசதிகள் என அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி வேலைக்கு தேவையான திறன்களை இளம் தலைமுறையினருக்கு அளித்து நாம் நாளும் தீட்டிய திட்டங்களால் இந்த சாதனை சாத்தியமாகி உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை சரித்திரம் தொடரும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அரசியல் காழ்ப்புணர்வு காரணமாக திமுக ஆட்சிக்கு எதிராக அள்ளி வீசப்படும் அவதூறுகளில் சத்தும் இல்லை என்றும் சாரமும் இல்லை என மக்கள் புறந்தள்வார்கள் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள அந்த பதிவில் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.